கடவுள் கபிரியேல் என்னும் தூதரை நாசரேத் என்னும் ஊரிலிருந்த மரியா என்ற கன்னியிடம் அனுப்பினார். அவள் தாவீது மன்னருடைய குடும்பத்தை சார்ந்த யோசேப்பு என்பவருக்கு மன ஒப்பந்தம் ஆனவர். தூதர் மரியாவிடம் வந்து, ஆண்டவர் உம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றார். மரியா இவ்வார்த்தைகளின் பொருள் என்னவோ என்று வியப்புற்று கலங்கினார். ஆனால் கபிரியேல் தூதர் அவரிடம், மரியா, அஞ்சாதீர், ஏனெனில் நீர் கடவுளின் அருளை அடைந்துள்ளீர். கடவுள் உம்மை அன்பு செய்கிறார். நீர் கருத்தரித்து ஒரு மகனை பெற்றெடுப்பீர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்று கூறினார். மரியாவோ, இது எப்படி நடைபெறும்? நானோ கன்னியாயிற்றே என்றார். தூதர் அவரிடம், உன்னதரின் வல்லமையால் தூய ஆவி உம்மீது வரும். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். அப்பொழுது மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். யோசேப்பு நீதிமானும் பக்தி உள்ளவருமாக இருந்தார். அவர் மன ஒப்பந்தம் செய்து கொண்ட மரியாவை கருத்தரித்திருப்பதை கண்டார். அவர் அன்பு செய்ததால் அவருக்கு அநீதி செய்ய விரும்பவில்லை. அவரை மறைவாக எப்படி விலக்கிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். அந்த இரவில் அவர் கடவுளின் தூதரை கண்டார். அந்த தூதர் அவரிடம், தாவீதின் மகனாகிய யோசேப்பே, அஞ்சாதீர், மரியாவை உம் மனைவியாக ஏற்றுக்கொள்ளும். மரியா கருத்தாங்கி இருக்கிற குழந்தை கடவுளால் வருகிறது. அவரை இயேசு என்று அழைப்பீராக. ஏனெனில் அவர் மக்களை கடவுளோடு ஒன்றுபடுத்துவார் என்று கூறினார். இவ்வாறு எசாயா இறைவாக்கினர் கூறிய வாக்குகள் நிறைவேறின. இதோ, கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயர்படும். அதற்கு கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்று பொருள். இயேசு பெத்லகேமில் பிறக்கிறார். அக்காலத்தில் பேரரசர் அகஸ்து சீசர் ரோமையில் ஆட்சி செய்தார். அவர், என் பேரரசில் இருக்கும் அனைத்து மனிதரும் தங்கள் பெயர்களை பதிவு செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் தம் குடும்பத்தினரின் ஊரில் வந்து பதிவு செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
யோசேப்பு மரியாவை அழைத்து கொண்டு நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு போனார். அது தாவீதின் குடும்பத்தினருடைய ஊராகும். அங்கே மரியா தலைப்பேறான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். சத்திரம் எதிலும் இடம் கிடைக்காததால் அவர் தம் குழந்தையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார். பெத்லகேமுக்கு அருகே இடையர்கள் தங்கள் ஆடுகளுக்கு காவல் காத்து கொண்டிருந்தனர். கடவுளின் தூதர் அவரிடம் வந்து அவருடைய ஒளி அவர்களெல்லாம் சூழ்ந்தது. இடையர்கள் அஞ்சினர். ஆனால் தூதர் அவர்களிடம், அஞ்சாதீர், நான் உங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். இன்று தாவீதின் நகரிலே மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவர். குழந்தையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள் என்றார். உடனே பெரும் கூட்டமாய் வானதூதர்கள் தோன்றினர். அவர்கள், உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தனர். பின்னர் இடையர்களை விட்டு தூதர்கள் அகன்றனர். இடையர்கள் ஒருவர் ஒருவரிடம், வாருங்கள், நாம் பெத்லகேமுக்கு போய் குழந்தையை காண்போம் என்றனர். விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டனர். வானதூதர் அக்குழந்தையை குறித்து கூறியதை மற்றவர்களுக்கு எடுத்துரைத்தனர். அவர்கள் கூறியதை கேட்ட அனைவரும் மலைத்து போயின. மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி தியானித்து வந்தார். இடையர்கள் தங்கள் மந்தைக்கு திரும்பினர். அவர்கள் புகழ் பாடல்களை பாடி கடவுளுக்கு நன்றி செலுத்தினர். கபிரியேல் தூதர் சொன்னபடி 8ஆம் நாளில் குழந்தைக்கு இயேசு என்று பெயரிடப்பட்டது. அதற்கு கடவுள் மீட்கிறார் என்று பொருளாகும்.